அப்போ ஒரு கொஞ்சம் தொகையை தான் கொடுத்தேன்னா நீங்கள் செய்யுங்கோ, நான் சீட்டு எடுத்துட்டு மிச்சத்தை தாரணுண்டு.
என்ன செய்ய போகுது? ரெண்டு கப்பல் வாசிக்க மாட்டேன்.
சொட்டாங்க பின்ன கிடக்க சொட்டு
இது
விடுங்க அண்ணா, விடுங்க விடுங்க. நைட்டு நடுவில் நசிக்கிறோம்.
வந்து பார்த்து எனக்கு டென்ஷன் ஆகிட்டேன். ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வேற நானும் சேர்ந்து வச்சது.
கூடி அம்மான தேவையில்லா வேலை இந்த வேலை செஞ்சது இந்த கதை யோசிக்கிறேன்.
இல்லை, மூச்சு வாங்க. இவ்வளோ கதை வச்சிருக்கேன், இதே மாதிரி கதை வச்சிருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லிச்சுன்னா எங்களோட வீட்டில் தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லிச்சுன்னா, இன்றைக்கு வருஷம் தொடங்கி இன்றைக்கு 5ஆம் நாள் 6ஆம் நாள் ஆச்சுது. வருஷம் தொடங்கத்திலேயே நான் ஒரு சந்தோஷமாக உங்களுக்கு வருஷம் முடிவில் சொல்லியிருப்பேன். நான் வருஷம் தொடக்கத்தில் சொன்னேன், அப்புறம் முடிவிலேயும் சொன்னேன். நான் உங்களுக்கு ஒரு சீட்டொண்டு போட்டிருக்கேன், நான் அதை முடிய நான் ஒரு தேவையொன்று பிரியோசனப்படுத்த போகிறேன்னு சொல்லி அதைத்தான் இன்றைக்கு ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட வீட்டுக்கு சில தேவைகள் எல்லாம் இருக்குது. முக்கியமான தேவை என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களோட வீட்டுக்கு கதவு, கட்டாயமாக கதவு தேவை. என்னென்னு சொல்லி சொன்னால், கதவு தகர கதவு எந்த நேரம் விழுந்து கொண்டிருக்கும். அப்போ கனநாடாக இந்த வீட்டுக்கு வந்து 2 வருஷம் இந்த தகர கதவோடைய இருக்குது. என்ன செய்கிறது, ஏதோ செய்யணும் செய்யணும்னு சொல்லித்தான் நான் ஒரு சீட்டை போட்டேன். நான் போட்டு அதை ஒரு பிரியோசனப்படுத்துவோம்னு சொல்லித்தான் வருஷ தொடக்கத்தில் தொடங்கினான். போன வருஷம் தொடங்கினா தொடங்கி கொண்டு வரைக்கும் எனக்கு அந்த கோழியால் வருமானங்கள் வந்து இடையெல்லாம் குழம்பிச்சுது. அப்படி இருந்து குழம்பின டைமில் இவரும் சில சில டைமில் எனக்கு ஹெல்ப் பண்ணினார். அப்போ அந்த சீட்டுகளை கட்டி ஃபுல்லாக முடிச்சிட்டு இப்போ சீட்டுன்றதுக்கு தொடங்கி கொண்டு வரைக்கும் கழிவுகள் போகும். அது கழிவு சீட்டு தான் கழிவுகள் போகும். அப்போ நான் பார்த்தேன், கழிவு இல்லாமல் ஃபுல்லாக மொத்தமாக நான் போட்ட தொகைக்கு அப்படியே ஃபுல்லாக எடுத்தால் தான் இது செய்யக்கூடிய மாதிரி வந்து கடைசியாக டிசம்பர் தான் எடுத்தேன் அந்த சீட்டு கடைசியாக எடுத்தபடியாக. அப்போ சுபாஷோட கதைச்சேன் நான், இப்படி கேட்டு செய்யணும் என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னா ஓகே செய்யலாம்ட்டா. அப்போ நான் அதில் இதில் ஒரு ஃபோட்டோவை போட்டேன், இப்படி கதவு செய்யணும்ட்டா. அப்போ ஒரு கொஞ்சம் தொகையை தான் கொடுத்தேன்னா நீங்கள் செய்யுங்கோ, நான் சீட்டு எடுத்துட்டு மிச்சத்தை தாரணுண்டு. அப்போ அவரும் கேட்டு செய்துட்டார். ஆனால் நான் மிச்ச தொகை கொடுக்கல. அப்போ கொடுத்து போட்டு தானே ஒரு பொருள் எடுக்கணும். என்னென்னு சொன்னால் அவங்க இவ்வளோ பொருளை செய்யல, அதுக்கு சாமான்கள் வாங்கியிருப்பினோம். அப்போ அவரும் சொன்னவர் கொஞ்சம் சாமான் வெளியில கடனாக எடுத்து தான் சரி செய்கிறேன், நீங்கள் தந்த காசு காணாது, சரி நீங்கள் செய்யுங்க, நான் அதுக்குள்ள தரலாம்னு சொல்லி. அப்போ இந்த மாதம் இப்போ தான் நேற்று தான் தந்தவி அந்த காசு. அப்போ தந்தா அந்த சீட்டு முடிஞ்சு நேற்று தான் காசு கையில் இருந்துச்சுன்னா அப்போ சுவாசுக்கு அடிச்சு சொன்னேன், கேட்டு வந்து ஏற்றப்புறம் உங்களோட காசையும் தந்து ஓட்டு. அப்போ நேற்று காசு வந்த உடனே இவர்கிட்ட நான் கொடுத்து விட்டுட்டேன், கொண்ட கொடுங்க என்னிட்ட கேட்டு செய்து இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு மாசத்துக்கு கிட்ட வரும், ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு கிட்ட வரும். அப்ப நான் நேற்றே இவர்கிட்ட சீட்டு வாங்கின கையோடையே காசு கையில இருந்தா உங்களுக்கு தெரியும், காசு கையில இருந்தா ஏதோ ஒரு வழியில செலவு ஏதோ ஒரு தேவை உண்டு வந்து அதுல ஒரு கொஞ்சம் எடுத்த வேண்டாம் காணாம போயிடும். அப்ப இவர்கிட்ட கையில கொடுத்து விட்டேன்னா கொண்டு சுவாசிட்ட கொடுத்துட்டு வாங்கோண்டு. அப்ப இன்றைக்கு தான் அந்த கதவை ஏத்த போறோம். உண்மையில நான் சீட்டுன்னு சொல்றது நீங்க சொல்லுவீங்க, சீட்டுன்றது நம்பி போட வேண்டாம், ஏமாத்துறது சில பேர் அப்படி செய்யணும். நான் தொடர்ச்சியா ஒரு 5-6 வருஷமா சீட்டு செய்து கொண்டு வரேன். சின்ன சீட்டுல ஆரம்பிச்சு தான் ஒவ்வொரு தொகையா இன்றைக்கு செய்து இன்றைக்கு கேட்டு செய்கிற அளவுக்கு பெரிய தொகையா நான் போட்டு செய்தேன்னு சொல்லி சொன்னால் அது ஒரு நம்பிக்கை, அவளோட வச்ச நம்பிக்கை, அவன் நேர்மையா செய்கிறன்றபடியா. இப்ப நாங்கள் என்ன சொல்லுங்க, அவன் காசை நாங்க எக்கௌண்ட போட்டு வச்சோமோ இல்லாட்டி கையில வச்சாலும் ஏதோ ஒரு வழியில செலவாகி கொண்டு இருக்கும். ஏதோ ஒரு வீட்டுக்கு தேவை வரும், பிள்ளைன்னு செலவு வரும், வீட்டு தேவை வரும், ஏதோ ஒரு வழியில. அப்ப இதே ஒரு சீட்டா நான் போட்டேன்னு சொல்லி சொன்னால் அந்த சீட்டு என்றால் கட்டோணுமன்றதுக்காக அந்த காசு எடுத்து எடுத்து வைக்கல நான் தொட மாட்டேன். அந்த சீட்டு காசு நேர்மையாக கட்டும். இப்போ ஒரு நாள் தப்பினா 500 ரூபா வட்டி. அப்போ அந்த 500 ரூபா கட்டக்கூடாதுன்றாக்க சொன்ன டேட்டுக்கு காசு கொண்ட கொடுத்துருவேன். அப்படித்தான் இந்த தொடங்கின காலத்திலேருந்து முடிவு வரைக்கும் ஒரு நாளும் நான் வட்டிக்கு நேர்மையாக தான் அந்த காசு கட்டேன். ஒரு அந்த அதற்கண்ட சீட்டுக்கண்ட எடுத்து வச்சேன்னு சொல்லி சொன்னா அந்த காசுல தொட மாட்டேன். அப்படித்தான் அந்த சீட்டை கட்டி இந்த அளவு தூரம் ஃபுல்லா நேர்மையா முடிச்சுட்டு இப்ப அந்த காசை நேற்றைய கொடுத்து விட்டுட்டு இன்றைக்கு வேற சொன்னேன்னா போய் கதவை ஏற்றி கொண்டு வாங்க, காசு கொடுத்தாச்சானே போய் கதவை ஏற்றி கொண்டு வாங்க, எங்கட மதில்ல கதவை முதல்ல ஏற்றுவோம்னு சொல்லி. இப்ப மதில் ஃபுல்லா நாங்கள் எல்லாம் செய்ய போறது இல்லை, அதுக்கெல்லாம் இனிமே காசுகள் வேணும். இப்ப கதவு செய்யற அளவுக்கு தான் என்னட்ட இருந்த காசு. அப்ப செய்த கொடுத்து எடுத்தாச்சு. இப்ப சும்மா நார்மலா கதவை போட்டுட்டு பிறகு பிறகு இந்த மதில் பூச்சு அந்த பெயிண்ட் எல்லாம் பண்றது எல்லாம் இருக்குது. கதவு, அந்த கதவு ஒரு முடல் கதவு, அதை போட்டா கொஞ்சம் செய்தா தான் ஒரு வடிவா இருக்கும். என்ன சொல்லுங்க, அப்ப எல்லா காசும் அவ்வளவு போதுமான காசு இல்லை. இப்ப கதவை போடுவோம், போட்டாலும் அந்த கதவை போட்ட அப்புறம் எனக்கு ஒரு கவலையா இருக்கு, அதை ஃபுல்லா செய்யணும்ன்ற ஒரு விருப்பம். ஆனா என்னால செய்ய நாம போயிட்டுது. என்னன்னு சொல்லி சொன்னா எனக்கு காசு காணா வந்துட்டுது. என்கிட்ட கேட்டு இப்போ கதவுகள் ஒவ்வொரு ரேட்டுகள், நான் கொடுத்த மாடலும் அது ஒரு வித்தியாசமான மாடல், அது ரேட்டும் கொஞ்சம் கூட. அப்ப அதுக்குள்ளேயே வந்தபடியா என்னென்னு வாகனம் கொண்டு போறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுத்த அளவு 10 அடி. அப்ப 10 அடி என்றைக்குள்ள அதுக்கேற்ற ரேட்டுகள் வரும். அதால என்னால் அந்த மதில் பூச்சி வேலையோ இல்லைன்னா அந்த பெயிண்ட் பண்றதோ அந்த இதுக்கு அதில் ரெண்டும் செய்யலாம போயிட்டு இப்போ கதவை மாத்திரம் போட போறோம். இவர் தான் போய் ஏற்றி கொண்டு வர போறேன். சுவாசிட்ட அங்கே போய் ஏற்றி கொண்டு இங்கே வந்து கதவு மதில் கதவு இந்த மதிலில் கதவை ஏத்துறதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்கணும். இதுதான் எங்களுடைய கதவு. பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மதில் போட்ட நாளில இருந்து இந்த கதவு தான் எங்கட இந்த கதவை செத்து போட்டுது. பார்த்தீங்கன்னா இந்த கதவு சில வேளையில பூட்டும் வர்றது இல்லை, எப்படியே விட்டுட்டும் போறது. உண்மையில அந்த முன் விட்டு ஐயா தான் எங்கட விட்டு யார் வந்தாலும் ஒரு ஆடு மாடு வந்தாலும் அவர் தான் பார்த்து கிளைக்கிறதுண்டா இப்படியே நாங்கள் சொல்லுவேன். என்னன்னு சொன்னா இப்படி கதவை திறந்துட்டு போவோம். உண்மையில வீட்டுக்கும் கூடாது. சில நேரம் வாகனம் எடுத்து கொண்டு போய்க்கல இந்த தகரத்தை தூக்கி பூட்டிக்கு தாண்டே இல்லாது என்ன பிஞ்சும் போட்டுது, அடிச்சு அடிச்சு பார்த்தா அது செத்து போட்டது, காதுக்கெல்லாம் விழுந்து விழுந்து. அதோட இன்றைக்கும் கதவை திறந்து கொண்டு போய் விட்டுட்டு போட்டேன். உள்ள மாடு இல்லை, ஒரு 5-6 மாடு. உண்மையில என்ன கூப்பிட்ட வீரம் உள்ள உள்ள சத்தங்க இல்லை, வீடு அவ்வளவு தூரம் தானே. அப்ப போகல ஒரு 5-6 மாடு திடீரெண்டு அதுல இருக்க அக்கா தான் வந்து சொன்ன ஒரு 5-6 மாடு நின்ற சர்மி இவ்வளவு கண்டு கடிச்சிட்டு இருக்கும் பேரண்டு வந்து பார்த்து எனக்கு டென்ஷன் ஆயிட்டேன். ஐயோ இவ்வளவு கஷ்டப்பட்டு வேற நானும் சேர்ந்து வச்சது எல்லாம் கடிச்சிட்டு கொண்டு வந்து பார்த்தா அங்க பார்த்தாலும் இந்த செவ்வரத்திலையும் பாய் வச்சுட்டுது, இந்த செவ்வரத்திலையும் பாய் வச்சுட்டுது. அங்காலம்மா அந்த மாங்கண்டையும் கடிச்சு போட்டுது. இஞ்சால இந்த இது முருங்கை மரம் நின்றது. மேல் பக்கம் நொல்லிட்டு அதை நாங்கள் கத்திரிக்கோலை கட் பண்ணி வேண்டாம், மாடு ஆடு வாய் வைச்சா வளராதுன்னு சொல்லிச்சு. நம்ம அப்போ கட் பண்ணி விடுவோம். அது எங்கட கவனை. நான் இப்படி கதவுகளை திறந்து விட்டா இல்லை திறந்த இடத்துல டக்குன பூரை பார்க்கும் மரந்தடி இருக்கிற. அதே மாதிரி இதுல முருங்கை மரம் வளர்ந்து கொண்டு வந்தது, அதையும் கடிச்சு போட்டது. சரி இவருக்கு நேற்றே சொன்னா காசை கொடுத்து போட்டு கதவை ஏற்றி கொண்டு வாங்கண்டா. சரி நாளைக்கு ஏற்றுவோம். இன்றைக்கு அதுக்குள்ள பார்த்தா இன்றைக்கு மாடு வந்துட்டு இப்போ வந்த உடனே சத்தம் போட்டுறாங்க. கெரியா போய் கதவை ஏற்றி கொண்டு வந்து இதை போட்டு விடுங்க, புறாவை நீங்கள் மற்ற வேலையில பாருங்கன்னு சொல்லித்தான் இனிமே தான் இப்படி மாடு வந்து கடிச்சிட்டு இவரும் வந்து கவலைப்பட்டு வேண்டாம், இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றி பராமரித்து கொண்டு இருக்க இப்படி மாடு வந்து கடிச்சிட்டு அப்புறம் அதான் நேற்று ஏற்ற வேண்டிய கதவு இன்றைக்கு ஏற்றி கொண்டே வாரேன். இன்றைக்கு இரவு இரவாக தான் இந்த கதவை போட போய் நம்ம என்னென்னு சொன்னால் டைம் இல்லை, வேலையாக போயிட்டு வந்து தான் இப்போ தானே இப்போ நேரம் ஒரு 5 மணி 5:30 ஆகுது. இனிமே போய் கதவை ஏற்றி கொண்டு வந்து இரவு இரவாக தான் இந்த கதவை போட்டு முடிக்க போயிட வேண்டாம். புறவு என்ன சொல்லுவாங்க, ஆடு மாடு கடிச்சிட்டேன்னா புறவு திருப்பி மரம் வச்சு உண்டாக்குறதுக்கு மனமும் விட்டு போயிடும், என்ன கவலையாகவும் போயிடும். இவ்வளவு தூரம் ஓரளவுக்கு வளர்ந்து கொண்டு வந்துட்டு கண்டுகள் வார இந்த வருஷம் கடைசிக்குள்ள ஓரளவுக்கு நிலைமைக்கு வந்துடும். மரக்கன்றுகள் எல்லாம் இந்த அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு தான் நாங்கள் பராமரிச்சு இருக்கோம். அதுக்குள்ள வந்து மாடு ஆடு கடிச்சிட்டேன்னா எவ்வளோ கவலையா இருக்கும். சரி கதவு வைக்க நாங்கள் நீட்டாக வைக்கணும் என்னன்னு சொல்லி சொன்னா கதவு சொத்தியாக வச்சுட்டோம்டா அப்புறம் கலட்டி போடுறதும் அது தூணையும் உடைக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அவ இவர்கிட்ட ஃப்ரெண்ட் தான் ஒரு ஆள் மேசம் வேலை செய்கிற நல்ல மாதிரி வேலை செய்கிற இவருக்கும் சில வேலைகள் நிறைய வேலை வந்து செய்து கொடுத்தவன் அவன் தான் இந்த கதவையும் போட போறான். அப்போ இவியல் எல்லாம் போய் ஏற்றி கொண்டாரு. அவர் அந்த பிள்ளைகளை ஏற்றி போட்டு வாரன்னு சொன்னார். வந்து இரவு இரவாக தான் கதவு போட போயிட்டான். சரி எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க, அது எங்களுக்கு ஒரு ஆதரவாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு.
சர்மி வந்து சொன்ன விஷயத்தை வந்து கேட்டிருப்பீங்க. அப்படியே வந்து நான் சாப்பிட்டுட்டு இப்படி இங்கே வந்துட்டேன். கடையில் கொஞ்சம் வேலை இருந்தது. சாருக்காவோட வந்து நிற்கிறேன். இப்போ அவர் வந்து சுவாசத்தான் இல்லை, அவர் வெளியில் போயிட்டாராம். பதினடியால் செய்த கேட்டை வந்து எப்படின்றதை உங்களுக்கு வந்து நான் பார்க்குறேன், காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. காட்டிட்டு கொண்டு கொஞ்சம் ஏற்றுறதுக்கு வடிக்க அடிக்க வேணும். வடிக்கிற ஒருத்தரும் இல்லை, எல்லாருமே வந்து ஒரு ஒரு அலுவலாக போயிட்டாங்க. அப்போ அதனடியால் இந்த வேலையில் அவன் நின்றவனுடன் அவனும் ஏதோ பிள்ளைய ஏதோ கூப்பிட போகணும்னு சொல்லி இங்கே போயிட்டான், டியூஷனுக்கு ஏற்ற போகணும்னு சொல்லி. ஓ ஹலோ, ஓமண்ணா அண்டைக்கு அந்த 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 கேட்டு ஏற்றுறக்குன்னு சொல்லி கேட்டேன். கேட்டு ஒருக்க ஏற்றணும்னு சொல்லி கேட்டேன். ஓம் ஓம்.
ஆ செல்லக்கிளி இந்த மகன். சரி வாரீங்களா இருக்கா? பல்லப்பே அடிக்குவாங்க. ஓகே சரி, அப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போயிட்டு செய்த கேட்டை வந்து பார்ப்போம். இப்போ ஏற்றி கொண்டு போகிறதுக்கும் வந்து ஒரு தரம் இல்லை, என்ன ஏற்றுறதுன்றது அதுவும் ஒரு சிக்கலாக கிட பட்டம் ஏற்றி கொண்டு நிற்கிற படியில் தான் கூப்பிடணும். சரி வாங்க உள்ளுக்கு கூப்பிடும். இது வந்து எந்த முயற்சியில், இது சர்மின்ற முயற்சி. இந்த கேட்டுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. தான் போட்ட சீட்டை வந்து அப்படியே தண்டோன்னு சொல்லி ஒரு பொருளை செய்யணும்னு ஒரு பொருளாக்கி கிடக்குது. இது எங்கே ஆளுங்க இவ்வளவு நேரம் நின்றவர் தான் எங்கே போயிட்டார்?
ஏன் நீங்க கோல் எடுக்கல?
கோயில் எடுக்க யாருக்கப்பா நேரம்?
That's your mistake.
சரி அது வேண்டாம். அந்த அவருக்கு அப்போ கோல் பண்ணி கேள், அந்த முடக்காணி எல்லாம் எங்கேண்டு?
முடக்காணி எங்கே?
ஓ முடக்காணி கதவில் குறைய ஒன்றும் இல்லையே,
அதுல போய் பாருங்க.
எனக்கு தெரியாது.
சரி.
அவக்காருக்கு அடிச்சு கேள் இருக்கா. ஓகே கேட் வந்து இதுதான். அது வந்து ஒழுங்காக வேலை முடிக்கல போல கிடக்கு. காசு கொடுக்கல ஒரு இளைஞ ஒன்று ரெண்டு சாமான் பூட்டான் கிடக்கு. இதில் எல்லாம் வந்து கொஞ்சம் வெள்ளி எல்லாம் அப்படி எல்லாம் பூட்டான் கிடக்கு. இங்கே கீழேயும் வந்து பூட்டையில் என்ன இப்போ சாமி கடி சொல்லுவோம் பாரு. இந்த லைனில் இப்படி பூட்டாக கிடக்கு. அதை விட இங்கே எல்லாம் பொலிசிங்காக இருக்க வேண்டிய சாமான் எல்லாமே அப்படி இப்படியா கிடக்கு.
கிடக்கு.
ஓகே, இந்த கேட்டின் மாடல் வந்து இதுதான். இந்த பாருங்க தெரியும். அவனை ஏற்றி கொண்டு வரணும்னு நான் கூட்டிடும் ப்ரோ. வடிக்க மடிச்சிட்டேன். முடக்காணிகள் அதில் அவங்க சார்ந்து நிற்கிறாள் சொன்னான்னு பார்ப்போம். சரி ஓகே, அப்புறம் நாங்கள் வெளியில் கொண்டு போயிட்டு பார்ப்போம். வடிக்க சொல்லியாச்சு. அங்கே வடி வருது. ஹலோ சரி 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 ஓகே. பட்டை வந்துட்டுது. இப்போ கேட்டு ஏற்றுறதுக்கு தான் நாள் இல்லை. அது மாதிரி சல்லியும் சீமெந்து மூலம் ஜாட்காரனுக்கு அடித்தேன் நான். ஜாட்காரர்களுக்கு அவன் போயிட்டு எடுத்துட்டு போ. சரி வடியும் வந்துட்டுது. அப்படியே அவன் போகும் வந்துட்டான். இங்கே வேலை செய்கிறாக்க இந்த ஏற்றி கொண்டு போகிறாக்கண்டு எடுத்துக்கொண்டு இன்னொரு படியை நிற்கிறான்டோ அவன் கொஞ்சம் இந்த பேரம் தூக்குறான்டோன்னா கொஞ்சம் கஷ்டம். அவன் டக்குன்னு ஒழிச்சிட்டான். வெயிட் என்னடா கொஞ்சம் சிக்கல் தான்.
ஜீவா கூப்பிடுங்க. ஜீவா தெரியல.
வானம் தெரியும், வானம் தெரியும். ஆ
ஆ தெரியுது, பார்த்து. ஜீவா.
அம்மா சுண்டு தூக்கிடலாது. கட்டணுமே ரோட்ல தான் ரோட்டு போகிற விதத்தில் தான். ஆ.
ம்.
நல்லா இல்லை செஞ்சது.
இது நான் ஜெயில் மேட்ச் செஞ்சது.
ஓ, உயரம் கூட இருந்தால் தூணு ஏற்றோம். இந்த இந்த பட்டம் ஏந்துது.
அப்போ என்ன இது? எதுவும் கேட்ட கொண்டு போவோம். வேறு என்ன? இல்லை பட்டம் பொட்டி பதிக்கணும்.
தூணு ஏற்றி கட்டணும்.
ஆ.
அங்கே தான் உயர்த்தும்.
ம்.
அங்கே தான் உயர்த்தும்.
என்ன கொண்டு வாங்க.
ம். மக்களும் இல்லை கிடக்கடாப்பா தூக்குறது. வா.
ம்.
அண்ணா வடிய உள்ள விடுங்க. தூக்கிடலாம் சார். உண்மையாக பேரமாக தான் கிடக்குங்க. தூக்கிடலாம் கிடக்கு.
இல்லாட்டி
என்ன?
இந்த
ஜீவா, ஜீவா ஓடுங்க.
ஜீவா.
மற்ற மண்டா கொண்டு போகலாம்.
ஆ
கரிச்சு போட்டு இப்படி இப்படி
சரி. ம். உங்கள் சரி கொண்டு
அது இதுக்குள்ள எடுக்கல.
அதுக்கு நாங்கள் அங்கால் எடுத்தால் தான் என்ன செய்யலாம்?
எனக்கு அப்படியே சூப்பர்.
சரி, நாங்கள் படுற பாட்டை பாருங்க, அங்கால கொண்டு போயிட்டு பார்ப்போம். இந்த பாடவெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டோம்.
மெதுவா மெதுவா கொஞ்சம் சரி வடிவா சொல்லுவேன்.
பதிவெண்டு எனக்கு நேரிக்கை உடைய
அவள் அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
இல்லை. சரி, உருட்டியாவது கொண்டு வரும், கொண்டு போயிட்டு பார்ப்பேன். ஓ
கையை பிடிங்க, நீங்கள் நடுவில் பிடிச்சி
அதுக்கு சப்போர்ட் விட்டாங்க 90. நீங்கள் இளந்தாரி.
பிடிக்க மற்றவனை கவுத்து கொண்டு வாங்க. சரி.
ஓ ஓ
ம்
எப்படி கொண்டு போனாலும் அப்படி தானே கொண்டு போவோம்.
ஓ இல்லையே.
சரிச்சு கொண்டு போனால் பிடிக்க விடாமல் இருக்காங்க.
இல்லை இல்லை, அப்படி இப்படி
அப்படி இப்படியோ
எப்படி கொண்டு போனால் அது கொண்டு போகணும்.
அப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
அப்படிங்க.
அங்கே ரெண்டு பக்கத்துலையும் பிடிக்கும்.
இங்கேயே வச்சு நீங்கள்
ஓ
அஞ்சு ஒரு அப்படிங்க.
நடுவு விட.
ஜீவா ஓ இங்கே இருக்க வா, பிடிக்க வே வெயிட்ல நீ
ஏய் பட்டத்தை விட்டு வாங்கடா.
ஜீவா வாடா ஜீவா. இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க பார்த்து நிற்கிறேன். நடுவில் பிடிக்க அவரை பிடி.
சைட்டை பிடி, சைட்டை பிடி. அங்கே வலிக்காது.
ஆ கேளு, என்னென்ன கதவுக்கு வேலை முடியலையா அவன்ட்டு?
நான் பொறுப்பாவே இல்லையே. என்னடா அது இருக்குது?
கதை துரா சரிச்சு கொண்டு போகலாம்.
எப்படி எப்படி
என்னப்பா இது?
ம்
என்ன வெயிட் கூட
ஏன் இப்படி பெரிய பேரத்தை ஏற்றுனீங்க?
தூணும் காணாம்.
நீங்கள் இப்படி இப்போ வெயிட் தூங்க போகிறோம் கடைசியாக. கொஞ்சம் நாள் போக நாள் போக தூங்கி முட்டும்.
நம்ம ஒன் காரர் ஒரிஜினல் வேலைக்காரர் தான் செய்தது.
வேறு யாரும் அவங்க அதை எங்களுக்கு சும்மா செய்வாங்க.
அண்ணா போய் தள்ளி.
அப்படியா?
இப்படி சுற்றி
ம், அங்கே வச்சுட்டு முடிச்சு.
இந்த தான் சரி.
எத்தனை கிலோ வரும்?
இது என்ன 200 கிலோ வரும் போல எத்தனை ஓகே கிடாக்கு. ரைட், நகரட்ட மேலே. ஆ, எப்படி வந்தீங்கடா?
இப்படியே தூக்கி தரலாமே. ம்,
இதை இந்த வெளிப்பக்கம் வரக்கூடிய நீங்களா முன்னே தரணும் மேலே.
சரி சரி.
நீங்களும் பின்ன என்ன கைவிட விட செல்ல போகணும்.
கொஞ்சம் போடுங்க பின்னுக்கு.
ஜீவா இதுடா, இங்கே இங்கே எப்படிங்க ஒரு கை தான்
பா
இதே தான் சொல்லு ஏதுவா.
நான் ஒரு
ஆ, இங்கே இங்கே நடக்கும். இங்கே இங்கே நீங்களே வருவீங்க. இங்கே நடக்கும்.
எங்கால
இங்கே
ம் ம்
இந்த ரைட்டம் ரைட்டம் இல்லைண்டா. ரைட், இல்லை விடுங்க.
அண்ணா
இருக்காங்க சைட்டு.
ஓகே வைக்கட்டா.
ஆ, தள்ளுங்க முன்ன.
தூக்கி தள்ளினா பெயிண்ட் அடிக்கும் அடிக்கும் வேணாம்.
பெயிண்ட் உரிமைடா. இது பெயிண்ட் அடிக்கணும். இது பிதே பெயிண்ட் இதுக்கு இது. ரைட், கொடுங்க.
சரியா?
கொடுங்க, புரியுங்களா? புரியுங்க பாருங்க. கழுத்தில் ஆட்டி போட மாட்டா தூக்க போகிறோம். இல்லை, மூச்சு வாங்க. காலை இவ்வளோ காலை வச்சிருக்கேன். இதே மாதிரி களை வச்சிருக்கேன்.
பேரம் கூடிட்டு.
நம்ப ஒன் பட்ட மேல இப்போ கிட்ட வந்தா நேரம் கூ தெரியுமா?
வராங்க.
இந்த ஐயா அவர் தூக்குவான், அவன் நல்லா தூக்குவான். கேட்டு போயிட்டு
பார்க்க தெரியுதாங்க.
அப்படிங்க.
மாறு மாறு பிடிப்போம். கையோ நான் வந்து கிளம்புறேன். நீங்கள் சப்போர்ட்டாக போனால் தான் போய் ஆள் இழந்தாரி படிக்க நாங்கள் வயசுமோ நாங்கள் சரி வருமோ?
ஆ ம்
ஆள் பார் கொஞ்சம் அப்படி
ஓடு.
ஓடு காலையில் ஓடு. பதி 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 பதி. நீங்கள் பாருங்க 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 பாருங்க. சின்ன புட்டி இருக்கா, உருட்டி கொண்டு போயிருக்கா.
இப்படி உனக்கு பிடிச்ச எப்படியே கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
ம் அப்படியா?
காலில் போட்டு கால் கால் திருப்பி தான் தெரியும்.
ரைட்,
நான்
அப்படி இப்படி இருந்தால் நாலு பேரும் பிடிச்சின்னு போல.
Wire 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 wire.
கூடி அம்மா தேவையில்லா வேலை இந்த வேலை செஞ்சது இந்த கதை யோசிக்கிறேன் இல்லையே.
இல்ல அளவு அளவு.
அது சரி, நாங்கள் கொடுத்த அளவு தான் அதை செய்யணும். ஜெயிலுக்கு போடுற கதவு
இயற்கைதான்
ஜெயில் கதவுகளை வீட்டுக்கு செஞ்சு தூணெல்லாம் உடைக்க பண்ணி நான் இண்டே தான் வந்து பார்க்குறேன்.
தப்பி ஓடாம
சரி,
இது என்ன எல்லாம் எல்லாம் பேச்சான சாமான் போட்டு
ஐயோ சூப்பர் ஐயா
செத்து போடுவோம். சூப்பரா
மற்ற சரி
ஆ சரி வா வா தம்பி, இந்த நாலு பக்கம் பிடிக்கும். அங்கால பிடி வா.
இங்கே ஓடு தம்பி, அங்கே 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 அவட்டு வைக்க முடியும்.
வீசுவோம்.
இது ஃபுல்லாக மேலே போ.
அப்படி வாங்க.
நீ கொஞ்சம் நடுவில் ஜோடியா.
போ வீடியோ எடுக்கிறேன் நல்லா. யாரு குணாக்கோ இது நம்ப மாட்டேன்.
என்ன தம்பி செய்யுங்க?
பிடிக்க இடம் கிடக்கு, பிடிக்க
ஐயோ கொஞ்சம் சரிச்சு தூக்குவோமா? கொஞ்சம் சரி.
இந்த கதவில கிடக்கு.
தூக்கல இல்லை போவாங்க, கதவு இல்லை, வெளியில கொண்டு
இதுவும் போடுறது என்னடா?
வருது வருது, விலகு விலகு.
என்ன வச்சிட்டீங்க?
இங்கே இப்படி சரிச்சு பிடிங்க.
ம்
என்ன சரியா? ஆ
அப்படி இங்கே போ, பின்ன போ, பின்ன போ, பின்ன.
இது வெயிட் இல்லை அவ்வளோதுண்டு.
அப்படியே பிடிச்சோன்னு இப்போ
அந்த இது
என்ன அப்பு அதான் சரிக்கணுமா?
சரியா? ஓ இல்லை, உங்க தூக்க வேண்டாம், இங்கே தூக்கி கொடுத்தாக்கா.
வாடா. புரியுதா?
பாய் வா.
ஆ கிட்ட வர, அங்கே தூக்கணும் தூக்கணும், அப்பதான் கிட்ட வரும்.
இருக்கட்டும் இருக்கட்டும், வா.
பின்ன பிடி பின்ன பிடி பின்ன பிடி பிடி பிடி. ரத்த ரத்தங்க பயந்து மேலே மேலே அதான் அதான் மேலே மேலே வேண்டாம், மேலே மேலே பிடிச்சிருக்கோம்.
மேலே இது
ஆ ரைட்
அங்கே சைடு லோக்கோ போடுங்க, அங்கே கம்பிக்கு.
ரைட், இனி விடுங்க. நல்லது
இது விளங்கிட்டா நேசம் பெறையில.
நல்லது.
வராதா? எதுக்கும் அங்கே ஆளே இதை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாங்க ஒத்த கையா.
கொஞ்சம் போட்டு.
இல்லை, இது பஞ்சு வச்சு கேட்டும் அல்ல.
ஆ, அங்கே பொறுத்துட்டு தூக்கி தந்துடுறோம். ஹாய்.
எல்லாத்தையும்
அவனுங்க இதை பிடுங்க.
வேண்டாம்.
ஆரங்க பிடிக்கிறது.
யார் நிற்பீங்க?
பிடிக்கிறாரு. பிடிங்க பிடுங்க அண்ணா, பிடுங்க பிடுங்க. நைட்டு நடுவில் நசிக்கிறோம்.
தக்கது அங்க காட்டுறா.
கவனம் கவனம், என்ன செய்ய போகுது? ரெண்டு கப்பல் வாசிக்க மாட்டேன் தந்துருக்கேன்.
சொல்லிட்டாங்க, பின்னுக்குள்ள சொல்லிட்டு.
இல்லையா?
ஓ, இது இல்லைங்க.
ஓ, உங்க படியா?
நான் அப்படியே கண்ணே பிடிங்க. இல்லைங்க இல்லைங்க.
வா வா.
இல்லைங்க. ஆ, ரைட், பிடுங்க. வாட்சி தான்.
கோக்கோட்டுக்கு இருந்து வர.
இப்படி ஒரு உண்டே தானே வாழ்க்கை சத்தியம்.
இப்படி.
கதை செய்தாலும் அப்படித்தானுங்க. ரைட், கதை ஏற்றியாச்சு. நாங்கள் போயிட்டு பாப்போம்.
அங்கே வாங்க முதல். அங்கே அஞ்சாறு பேரை பிடிக்கணும்.
உடைக்கத்தான் போகணும். எனக்கோ இந்த தூண் சரி வரானே. ஆ.
சரி.
அதோட இப்படி என்ன காரம் என்ன?
ஒன்றரை கொண்டு அடிச்சிருக்கலாம்.
ஏய், போடா அதுக்குள்ள. போடல, அது ஒன்றும் இல்லை, உடைக்கும்.
எனக்கோ
எல்லாம் வச்சு விடுவோம்.
வச்சு விடுங்க. ஆனால் அப்புறம் திருப்பி உடைக்க வேண்டிய கட்டம் பாரு.
அப்படியே அவன் தண்ணி குடிச்சிடலாம்.
இது இந்த கல்லையை கலட்டி போட்டு கட்டலாம் தானே?
என்னண்டு?
கல்லையை கலட்டி கட்டலாம் தானே?
ஆ, விடுங்க, நீங்க விடுங்க. அப்படியே விடுங்க, விடுங்க.
இது ரெண்டையும் பிடிச்சா என்ன இல்லை?
அப்படி பிடிச்ச நிற்போம்.
இந்த ரக்கி அப்படி இந்த இது சாத்தி போட்டு கட்டி விடுவோம்.
தென்னையோடைய.
இது ரெண்டையோட சாத்தி போட்டு கட்டி விடுவோம்.
ம்.
சாத்தி நிமிந்தோண்டல்ல நிற்க போகுது, பிரச்சனை இல்லை. ஆ, இதில் வச்சு.
இதில் வச்சு அப்படியே சாத்தணும். என்னோட
சர்மேகா தூக்குங்க.
விட்டா உயிர் போகும்.
தூக்குங்க.
ஓய்.
விட்டா ஒரு உயிர் போகும்.
ஆ.
ஓடுதா உனக்கு தண்ணிங்க முக்கியம்.
கலச்சி போட்டாங்க.
இப்படி போய் நான் போடுங்க.
பாருங்க.
அப்படி குத்து, அப்படியே குத்து, மெதுவா குத்து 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 குத்து.
கொடுங்க கொடுங்க. ரைட், அப்படியே விடுங்க விடுங்க.
நிமித்தரா?
நான் விட்றேன், நான் விட்றேன்.
ஆமாம் அம்மே. என்னக்கோ? ஆ.
அவர் இவர் தான் சொன்ன கடற்கரை சைடு நல்ல பாபுதான்.
சரி, கிடக்கிற சைடு போடுறோம். நல்ல கட்டமாக செய்யணும். எப்படி வெயிட் இல்லை?
அது
கீழே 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 இல்லை, கீழே இல்லை, மேலே வைங்க.
மேலே வச்சுட்டு சரிச்சு விடுங்க.
மேலே வச்சு சரிச்சு விடுங்க. மேலே வைங்க, அப்பதான் கட்ட நிற்கும்.
ஓ மேலே.
ரைட் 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 ரைட், அப்படியே சரிங்க, அப்படியே சரிங்க. இதே மாதிரி மேலே ஒரு கட்டு கட்டி விட விழுந்து விழுந்து அதான் முடிஞ்சு.
அம்மா விடட்டும்.
ப்ரோ, கையை விடுங்க, நீங்கள்
ஆளும் முடிஞ்சா?
சரி, கதை முடிஞ்ச வீடியோ
இல்லை, அதை பிடிங்க, அதை பிடிச்சி.
இதே எப்படி
இதே நின்று தோணு அந்த இது இங்கே இருக்கு.
போட்டு இல்லை, அதே மாதிரி சாத்தி விடுங்க.
அதை கட்டி கட்டி விடு. ம். ஆ
கொத்துங்கோ.
வா.
நானும் கால் இதே எப்படி திருப்புங்க, இப்படி இது இப்படி திருப்பி போட்டு திருப்புங்க.
போகணும்.
கைப்பிடியெல்லாம் முட்டுமோ? கைப்பிடியெல்லாம் முட்டுனா கொஞ்சம் அரைக்க வைங்க. சொட்டு அரைக்க வச்சு போட்டு கைப்பிடியில முட்டாம
இல்லை, இப்படி தான் இருக்கும். ஆ திருப்பியா?
அங்கால திருப்போம். கைப்பிடிக்க சரியா?
இப்படி ஏப்போம்.
ரைட், அப்படியே திருப்போம். சரி, திருப்போம் அப்படி.
எப்படி?
அவ்வளோ ரைட், அப்படியே கொஞ்சம் பின்ன கிடக்க தூக்குங்க.
பின்னுக்கு கைப்பிடி.
பின்ன தூக்கும். அந்த கைப்பிடியில் தூக்குவாங்க. நீங்கள் கிட்ட கொடு.
ஆள் உடனே முடியும். விழுந்து கிடந்தா.
நல்லா கை சேலஞ்சு அப்படியே போட்டு கட்டி விடுங்க. போட்டு கட்டி விட்டீங்கன்னா சரி. பூரா சின்ன பிள்ளைகள் வரைக்கும் விழுந்து விழுந்து
அவன்டைக்கு கேட்டு இதில் அப்படி கடைசியில் இன்றைக்கு இல்லை ஓகோ
வெளியில ஏற்றலாம் அவங்க.
மதில் தூண் பொறிஞ்சு ஓடும் அந்த வீட்டுக்கு.
கை தட்டு தட்டி விடுங்க கையை.
அது நவலாசியா மாத்தி கூடாதே.
சரி, கதவு எல்லாம் ஏற்றி கொண்டு வந்து எல்லாம் கொண்டு வந்து பூட்டுவோம் மண்டேக்குள்ள கதவு வெயிட் கூடிட்டுதுன்னு சொல்லி அப்படியே எல்லாத்தையும் வச்சாச்சு. இனிமேல் எல்லாம் தூணெல்லாம் உடைச்சி எல்லாம் செய்யணும். மண்டைக்குள்ள கொஞ்சம் செலவும் கூட இருக்குது, கவலையாக கிடக்குது. இந்த கதவை கொண்டு வந்துட்டு மறுபடியும் அங்கே இருந்து ஏற்றி கொண்டு வந்து இங்கேயும் வீட்டையும் அப்படியே இருக்குதுண்டு கதவு போடைக்க எல்லாமே நீட்டாக செய்யணுமென்று ஆசைப்பட்டேன்னா, ஆனால் என்ன சொல்லுவாங்க, கதவு காசு கொடுத்தாச்சு இங்கே செய்கிற வேலைக்கும் ஒரு செலவு இருக்குது, அதுவும் பெரிய செலவாக இருக்கும். அப்போ இனிமேல் அடுத்தடுத்த கட்டங்களில் இனிமேல் கதவு போடத்தானே வேணும். உணர்ந்துட்டா இனிமேல் கதவு போடத்தான் வேணும். அதுக்குள்ள தூணெல்லாம் பெருப்பிக்கணும். அப்போ அதுகளை அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்ப்போம். ஒரு கொஞ்சம் ஒரு தூணை மாத்திரம் பெருப்பிச்சு போட்டு இப்போ கதவை போடுவோம், மிச்சதில் பிறகு செய்வோம். வேறு என்ன செய்கிறது? சரி, இப்போ இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.